Yamaha Ray ZR 125 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி இன்ஜின் சிசி 125 சிசி வருதுங்க. வண்டி பவர் வந்து 8.2 PS வருதுங்க. டார்க்கு வந்து 10.3 NM வருது. மைலேஜ் வந்து 70 கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு வந்து 99 கிலோ வருதுங்க. பிரேக்கு வந்து டிஸ்க்குங்க ஃப்ரண்ட்டு. Yamaha Ray ZR 125 2025 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு வந்து 1,17,778 ரூபா வருதுங்க. நீங்கள் இதே வந்து நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் டவுன் பேமெண்ட் வந்து இனிஷியல் அமௌண்ட் வந்து 20,000 ரூபா கட்டினீங்கன்னா வண்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. அதாவது 24 மாதம் இருக்குது, 36 மாதம் இருக்குது. நீங்கள் 24 மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா மாதம் வந்து 5,368 ரூபா வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 1,28,832 ரூபா வருங்க. இதே நீங்கள் 36 மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா மாதமானால் 3,990 ரூபா வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு 1,43,640 ரூபா வருதுங்க. இப்போ நீங்கள் வந்து Yamaha Ray ZR 125 2025 புது வண்டி எடுக்கணும்னா 1,17,778 ரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு இதோட அதிகமாக இருக்குமே தவிர இதோட கம்மியாக இருக்க சான்ஸ் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.